السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. وقال النبينا صلى الله عليه وسلم: ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يديه. وإن النبي الله داود عليه الصلاة والسلام كان يأكل من عمل يديه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வான் படைத்து வையகத்தையும் படைத்து தீன் கொடுத்து திருநபியும் கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் புகழ் மாலை சூட்டியவனாக, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் நபிநாதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் நிலவட்டுமாக. இங்கு எவ்வாறு நாம் ஒன்று கூடியுள்ளோமோ இதே போன்று நாளை மறுமை நாளில் உயர்தரமான சுவர்க்கத்தில் ஒன்று கூட செய்வானாக. இது நாள் வரைக்கும் நாம் எவ்வளவு நாள் அமல்கள் செய்துள்ளோமோ அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து, இது நாள் வரைக்கும் எவ்வளவு பாவமான தீமையான காரியங்களில் ஈடுபட்டிருந்தோமோ அனைத்து வகையான குற்றங்களான பாவங்களையும் மன்னித்து, நாளை மறுமை நாளில் நம்மளையும் நம்முடைய ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனை மக்களையும் அகிலத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தில் நுழையச் செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க மாதம் ஷாபானுடைய மாதம் இறுதி கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். இப்படி ரமலானுடைய மாதம் வந்துவிட்டாலே அதிகமான முறையிலே வணக்க வழிபாடுகளிலும் இபாதத்துகளிலும் முயற்சிகள் செய்ய வேண்டும் என்பதாகத்தான் திருக்குரானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களும் கூறியுள்ளார்கள். அதே போன்றுதான் அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்குண்டான ரிசுக்குகளையும் அல்லாஹு தஆலா படைத்து வைத்துள்ளார். அந்த ரிசுக்குகளையும் மனிதர்கள் சென்று தேட வேண்டும், உழைக்க வேண்டும் என்பதையும் திருக்குரான் போதிக்குகின்றது. எப்படி வணக்க வழிபாடுகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத் இவைகளெல்லாம் செய்தால் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அதே போன்று நீங்களும் சென்று உழைக்க வேண்டும். உழைத்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் நீங்கள் செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கும் அதிகமான நன்மைகள் உண்டு என்பதாகத்தான் திருக்குரான் நமக்கு அழகிய முறையில் போதிக்குகின்றது. ஆகதான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஜும்மாவிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, நீங்கள் தொழுகை முடிந்துவிட்டது என்று சொன்னால் பூமியில சென்று பரவி திரிந்து நீங்கள் உழையுங்கள், உழைத்து உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் வசனத்திலே குறிப்பிடுகின்றான். காரணம், மற்ற அனைத்து இபாதத்துகளுக்கும் நன்மைகள் இருப்பதை போன்றுதான் இந்த உழைப்புக்கும் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் உண்டு. ஆனால் இன்று நாம் என்ன செய்கின்றோம்? உழைக்காமல் ஊதியம் பெறுவதை அதிகமானவர்கள் விரும்பக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். உழைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, ஆனால் பணம் வந்து கொண்டிருக்க வேண்டும், உழைக்காமலே சந்தோஷமாக வாழ வேண்டும், பிறருடைய உழைப்பின் மூலமாக நாம் வாழ வேண்டும் என்பதெல்லாம் பல நபருடைய சிந்தனைகள். ஆனால் இஸ்லாம் என்ன கூறி சொன்னால், உழையுங்கள், உழைப்பின் மூலமாகத்தான் உங்களுக்கு உயர்வு உண்டு என்பதை தான் இஸ்லாம் அழகு முறை போதிக்குகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், வியாபாரம் செய்யுங்கள். வியாபாரம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை மனிதனுக்கு பெற்றுத் தருகிறது என்று சொன்னால், எப்படி வணக்க வழிபாடுகள் மூலமாக மனிதன் சுவர்க்கத்தை இலகுவான முறையில் அடைகின்றானோ அதே போன்ற வியாபாரம் நீங்கள் தூய்மையான வியாபாரங்கள், ஹலாலான முறையில் வியாபாரங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்தில் நானும் யார் உண்மை வியாபாராக இருக்கின்றார்களோ அவர்களும் ஒன்றாக இருப்போம் என்பதாக நபியவர்கள் இரண்டு விரல்களையும் காட்டி ஒன்று சேர்த்து கூறினார்கள். அந்த அளவுக்கு இபாதத்துக்கு எந்த அளவுக்கு அதிக அமல்களும் அதிக ஆர்வங்களும் இஸ்லாம் கூறுகின்றதோ அதே போன்றுதான் உழைப்புக்கும் இஸ்லாம் கூறுகின்றது. அதே போன்று உலகத்தில் பார்க்கின்றோம், வெறும் மனிதர்கள் மட்டும்தான் உழைக்குகின்றார்களா? வெறும் மனிதர்கள் மட்டும்தான் தன்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் உழைக்குகின்றார் என்று சொன்னால் இல்லை. உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் உழைப்பை தேடிக்கொண்டுதான் நாள்தோறும் செல்கின்றது. அனைத்து ஜீவராசிகளும் உழைப்பை தேடிதான் நாள்தோறும் செல்கின்றது, தன்னுடைய கூண்டை விட்டும். அதே போன்று பறவைகள், விலங்குகள் எல்லாம் செல்கின்றது. மனிதர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் உழைப்புக்காக வேண்டி. உழைத்து ஹலாலான முறையில் சம்பாதித்து தன் குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மனிதர்கள் செல்வதை போன்றுதான் அனைத்து உயிரினங்களும் செல்கின்றது. அல்லாஹ் தஆலா தேனியை பற்றி குறிப்பிடுகின்றான் திருக்குர்ஆன் வசனத்திலே, வஅவ்ஹா ரப்புக இலன் நஹலி அனித்தஹ்தி மினல் ஜிபாலி புயூத்தன் வ மினஷ் ஷஜரி. தேனுக்கு அல்லாஹ் தஆலா வஹி இறக்குகின்றான். தேன் நாம் அருந்துகின்ற தேன், அந்த ஒரு தேன் பூச்சிக்கு அல்லாஹ் தஆலா வஹி இறக்குகின்றான். தேனியே, நீ உன்னுடைய உயர்தரமான மரங்களிடத்திலும் உயர்தரமான கட்டிடங்களிலும் உன்னுடைய கூண்டை நீ அமைத்துக்கொள். அல்லாஹ் தஆலா தேனிக்கு கட்டளையிடுகின்றான். உயர்தரமான மரங்களிலும் உயர்தரமான கட்டிடங்களிலும் உன்னுடைய கூண்டை நீ தயாரிப்பு செய்துக்கொள். சும்ம குலி மின் குல்லி சமராத்தி, இப்படி கூண்டை தயாரிப்பு செய்து கொண்டு அதிலே இருந்து விடாது. அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். ஒரு சிறிய பூச்சி தான், ஜீவராசி தான், எந்த அளவுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். சும்ம குலி மின் குல்லி சமராத்தி ஃபஸ்லுகி சுபுலா, நீ ஒவ்வொரு கனி வகைகளுக்கும் ஒவ்வொரு பூக்களுக்கும் சென்று அங்கு சென்று தேனை நீ சேகரித்து கொண்டு வருவது உன்னுடைய கடமை என்பதாக அல்லாஹு தாலா தேனைக்கு கட்டளையிடுகின்றான். ஒரு தேனைக்கு கூட அல்லாஹ் உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் உழைக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்துகின்றான். வெறும் ஆறறிவு படைத்துகின்ற மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் உழைப்பதற்கு சொல்லவில்லை. உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். உழையுங்கள், உழைத்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேகரித்து வையுங்கள் என்பதாகத்தான் அல்லாஹு தாலா அனைத்து உயிரினங்களுக்கும் கட்டளையிடுகின்றான். அந்த அடிப்படையில் தேன் என்ன செய்கின்றது? ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு கனிவகைகளுக்கும் சென்று அமர்ந்து கொண்டு தேனீக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தன்னுடைய இருப்பிடத்தை கொண்டு வருகிறது. அதிலும் என்ன நுணுக்கமான விஷயம் என்று சொன்னால், கிதாபில் எழுதுகின்றார்கள், தன்னுடைய ராணித்தையும் ஆண் தேனும் பெண் தேனும் தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் வெளியிலே அனுப்புகின்றது. தன்னுடைய தேன்கள் எல்லாம் கொண்டு வருகின்ற பொழுது இந்த ராணி தேன் என்ன செய்யும் என்று சொன்னால் கூண்டினுடைய வாசல்கள் நின்று கொள்ளுமாம். தேனி இந்த ராணி தேனி என்பது கூண்டினுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கும். வரக்கூடிய ஒவ்வொரு தேனியும் அது டெஸ்ட் செய்யும், இது எந்த செடியிலிருந்து தேன் எடுத்து வந்தது. ஒரு சமயம் தேன் மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபீஹி ஷிஃபாவுல் லின்னாஸ் என்பதாக கூறுகின்றான். அனைத்து நோய்க்கும் ஷிஃபா என்பதாக தேனில் உள்ளது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதனால் அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய ஆற்றலும் வல்லமை என்று சொன்னால், அந்த ராணித்தை வருகின்ற ஒவ்வொரு தேனியும் டெஸ்ட் செய்கின்றது. இது எந்த பூவிலிருந்து தேன் எடுத்து வந்தது, இது மனிதர்கள் குடிக்கலாமா குடிக்க கூடாதா, அல்லது விஷத்தினுடைய மரத்தினுடைய பூவிலிருந்து இது தேன் எடுத்து வந்ததா, அல்லது மனிதர்களுக்கு நோயை தருகின்ற அந்த கண்ணிலிருந்து இந்த தேன் எடுத்து வந்ததா என்பதாக ராணி தன்னுடைய கூண்டினுடைய வாசல்களிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு தேனையும் அதை டெஸ்ட் செய்துதான் உள்ளே அனுப்புமான். இதுல எந்த ஒரு தேன் மனிதனுக்கு நோய் தரக்கூடிய ஏதாவது ஒரு வகையான பூச்சி செடிகளிலிருந்தோ அல்லது கனி வகையிலிருந்தோ தேன் எடுத்து வந்து சொன்னால் அந்த தேனை வெளியில அனுப்பிவிடுமாம், உள்ளே சேர்க்காதாம். இது தேனிக்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்ற மிகப்பெரிய உன்னதமான ஒரு செயல்பாடுகள் என்பதாகத்தான் கூறலாம். அல்லாஹ் தஆலா தான் திருக்குறள் சொல்லுகின்ற பொழுது யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபும் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ். ஒரு தேனி ஒரே ஒரு பூக்கள் மட்டும் தேன் எடுத்து வராது, மாறுபட்ட பல பூக்கள் இருந்தும் பல கனி வகைகள் இருந்தும் தேனை சேகரித்து வருகிறது. ஆனால் அப்படி பலதரப்பட்ட தேனுக்கள் ஒரு வயிற்றில் இருக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அனைத்து தேனுக்கும் ஒரு சுவையும் ஒரு நிறத்தையும் தருகின்றான். அந்த தேனிலிருந்து மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உண்டு என்பதை அல்லாஹு தஆலா திருக்குறளில் குறிப்பிடுகின்றான். குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். இது சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு படைப்பை பற்றி சிந்திக்க வேண்டும். ஒரு தேனியை அல்லாஹு தஆலா எப்படி உழைக்க சொல்கின்றான், உழைப்பின் மூலமாக அது ஒரு உழைக்கின்ற காரணமாக மனித சமுதாயத்திற்கே ஒரு நோய்க்கு ஒரு நிவாரண மருந்தை உருவாக்குகின்ற சொன்னால் அந்த தேனுடைய உழைப்பு எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து நாம் பெற்றுத் தருகின்ற நாம் சிந்திக்க வேண்டும். ஆனால் ஆறறிவு பிடித்த மனிதர்களாக நாம் என்ன செய்கின்றோம்? உழைக்காமலே உணவு வர வேண்டும், உழைக்காமலே பணம் வர வேண்டும். ஆகினால் அதற்குண்டான என்னென்ன வழிகள் எல்லாம் உள்ளதோ அவைகளெல்லாம் என்று சிந்தித்துக் கொண்டுதான் மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றானே தவிர, உழைக்க வேண்டும், உழைப்பின் மூலமாக நாமும் நம்ம சமுதாய மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதாக குறுகிய ஒரு மனப்பான சிந்தனைகள் காலம் செல்ல செல்ல குறைந்து கொண்டுதான் வருகின்றது. இப்படி உழைக்காமல் உயர வேண்டும் என்பது என்ன அடிப்படையில் வாழ்கின்ற பொழுதுதான் வட்டி தொழில்களும் அதிகமாகின்றது. அதே போன்று ஏழ்மையாக இருப்பவர்கள் காலம் முழுவதும் ஏழ்மையாகத்தான் இருக்கின்றார்கள். உழைக்க அல்லாஹ் சக்திகள் கொடுத்திருந்தான் என்று சொன்னால் உழைக்க வேண்டும். உழைத்து நாமும் நம் குடும்பங்களும் அதே போன்று உற்றார் உறவினர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதாகத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. அதே போன்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது எறும்பு தேனியை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று எறும்பு கூட அதுவும் உழைக்குகின்றதாம். சாதாரண எறும்பு நம்முடைய கண்ணு பார்வையில் மிக மிக சிறிய ஒரு உயிரினம் என்பதாகத்தான் சொல்லலாம். அந்த எறும்பையும் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் வசல் மிகவும் மிகவும் உயர்த்தி பேசுகின்றான். ஏன் என்று சொன்னால் மனிதர்கள் இவைகள் மூலமாக படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தஆலா மனிதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சிறிய விலங்குகள் மூலமாக உதாரணத்தை காட்டுகின்றான். ஹத்தா இதா வாதின் அலா வாதின் நம்லி, ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே அவர்களும் அவருடைய கூட்டத்தினர்களும் வருகின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்களும் அவருடைய பட்டாளங்களும் நடந்து வருகின்ற பொழுது ஒரு எறும்பு பார்க்கின்றது. எறும்பு பார்த்து பேர் எறும்பிடத்தில் சொல்லுகின்றதாம், காலத் நம்லத்து யா அய்யுஹன் நம்லது ஹுலு மசாக்கினக்கும், ஓ எறும்பினுடைய வகைகளே, நீங்கள் எல்லாம் உங்களுடைய வசிப்பிடம் என்று சொல்லக்கூடிய கூண்டுக்கு சென்று விடுங்கள். காரணம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட்டத்திலும் வருகின்றார்கள், அவர்கள் எல்லாம் நம்மளை மிதித்து மரணிக்க செய்திடுவார்கள், ஆகையினால் நாம் எல்லாம் சென்று விடலாம் என்பதாக எறும்பு பிற எறும்புக்கு சொல்லுகின்றதாம். இந்த சப்தத்தை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு சிரிக்குகின்றார்களாம்.
Sulaiman அலைஹிஸ்ஸலாம் மன்னருக்கு இந்த எறும்பு இன்னொரு எறும்பிடத்தில் சொன்ன விஷயம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மன்னருக்கு அல்லாஹ் தஆலா ஹிக்மத்தின் அடிப்படையிலும் வஹீயின் அடிப்படையிலும் தெரிவிக்க செய்கின்றான். அதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் சிரித்தவர்களாக தன்னுடைய பட்டாளத்தை பார்த்து சொன்னார்கள், ஒரு எறும்பு பிற ஒரு எறும்புடைய உயிரை காப்பாற்றுகின்றது. எப்படி பார்த்தீர்களா? ஒரு சிறிய எறும்பு தன்னுடைய எறும்பினுடைய பட்டாளத்தை உயிரே காப்பாற்றுகின்றது. எந்த அளவுக்கு ஒரு எறும்புக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய அறிவாற்றலும் ஒரு ஹிக்மத்தையும் கொடுத்துள்ளான் என்பதை சிந்திங்கள் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் பட்டாளத்தில் கூறுகின்றார் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா எறும்பின் மூலமாகவும் மனிதனுக்கு ஒரு படிப்பினை காட்டுகின்றான். ஒரு மனிதன் ஒரு எறும்பும் நாள்தோறும் காலையில் சென்று தன்னுடைய உணவை சேகரித்து வந்து வருகின்றது தன்னுடைய கூண்டின் பக்கம். அதுவும் கூண்டிலே காலம் முழுவதும் இருப்பதில்லை. பார்க்கின்றோம், எங்கெல்லாம் இனிப்பு இருக்கின்றதோ தேடி வருகின்றது எறும்பு. எறும்பு எடுத்து சென்று தன்னுடைய கூண்டுக்கு சென்று அதுவும் பிற எறும்புகளும் சாப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் மனிதர்களும் வாழ்கின்ற பொழுது உழைக்க வேண்டும், உழைத்து அவர்களும் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் உழைத்து கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ் தஆலா இந்த தேனி, எறும்பு, அதுபோன்று பலவிதமான உயிரினங்கள், பறவைகள் இவைகளெல்லாம் சொல்லி உதாரணத்தை காட்டி மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் சொல்லுகின்ற பொழுது உழைத்து சாப்பிடுகின்றவனுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். உழைக்காமல் சாப்பிடுகின்றவனுக்கு அல்லாஹ் தஆலா அதில் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் சரி அதில் அதிகமான முறையில் அபிவிருத்தி இருக்காது என்பதாகத்தான் நபியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆட்சி பொறுப்பேற்கின்ற பொழுது மாறு வேடத்தில் தன்னுடைய நகரத்தை வலம் வருகின்றார்கள். மாறு வேடம் அணிந்து கொண்டு தன்னுடைய ஊர் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார் என்பதற்காக விசாரிக்க வருகின்றார்கள். இப்படி வருகின்ற பொழுது ஒவ்வொரு நபரிடம் கேட்கின்றார்கள், தாவூத் என்று சொல்லக்கூடிய அரசர் எப்படி ஆட்சி செய்கின்றார், நீதமான ஆட்சி செய்கின்றாரா என்பதாக விசாரிக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை ஒரு வாலிப தோட்டத்தில் இறக்குகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை ஒரு வாலிப மனிதனுடைய தோட்டத்தில் அந்த ஊருக்கு இறக்கி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் சந்திக்குகின்றார்கள். ஆனால் ஜிப்ரீல் என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருக்கு தெரியாது. விசாரிக்கின்றார்கள் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம், இந்த அரசர் எப்படி, தாவூத் அரசர் எப்படி ஒரு நகரத்தெல்லாம் வலம் வருகின்றார், எப்படி நடத்துகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், தாவூத் நல்ல முதல் அரசாட்சி செய்கின்றார், ஆனால் அவர் உழைக்காமல் பைத்துல் மாலிருந்து எடுத்து சாப்பிடுகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்களாம், தாவூத் நல்ல முறையில் ஆட்சி செய்கின்றார், ஆனால் அவர் உழைத்து சம்பாதித்தால் நன்றாக இருக்கும், ஆனால் அவருமோ ஆட்சி பொறுப்பு இருப்பதன் காரணமாக பைத்துல் மாலிருந்து எடுத்து சாப்பிடுகின்றார் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்லுகின்ற பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் உடனே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம அல்லிம்னி ஸன்அத யா அல்லாஹ், நல்ல ஒரு தொழில் செய்கின்ற ஒரு ஆற்றலுக்கு கற்றுத்தார், நான் தொழில் செய்து முன்னேற வேண்டும், இனிமேல் பைத்துல் மால் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து எதுவுமே எடுக்க மாட்டேன், என்னுடைய கரத்தாலே நான் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார்கள். அல்லாஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அழகிய ஒரு தொழிலை கற்றுத் தருகின்றான். இரும்பை உருக்கக்கூடிய ஒரு தொழிலை கற்றுத் தருகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு குலைத்த மாவை நாம் எப்படி இலகுவான முறையிலே அமுக்குகின்றோம், எடுக்குகின்றோம், இதே போன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் இரும்பை நாம் எப்படி மாவை அமுக்குகின்றோமோ அதே போன்று சர்வசாதாரண முறையில இரும்பை உருக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதன் மூலமாக அவர்கள் உருக்கு சட்டை, கவச சட்டை, போருக்காக வேண்டி செல்கின்ற பொழுது இரும்பு சட்டையை மனிதர்கள் அணிந்து கொள்வதற்காக வேண்டி இரும்பு கவசத்தெல்லாம் தயாரிப்பு செய்து விற்பனை செய்தார்கள் என்பதாக மற்ற கிதாபுகளை பார்க்கின்றோம். இறுதியாக அவர்கள் கடைசி காலகட்டம் வரைக்கும் இரும்பை உருக்கி வியாபாரம் செய்தான் தன்னுடைய காலத்தை கழித்தார் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. ஆக கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நாம் எப்படியாவது உழைத்துதான் வாழ வேண்டுமே தவிர பிறருடைய உழைப்பின் மூலமாக தன்னுடைய காலத்தை கழிப்பதோ அல்லது உழைக்காமல் ஊதியம் பெறுவதோ நாம் ஒரு பொழுதும் அது போன்ற எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு வரக்கூடாது. நம் உடலில் ஆற்றலுக்கும் உயிரும் உள்ள வரைக்கும் கண்டிப்பாக உழைக்க வேண்டும். நாம் உழைத்து தம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் பிற உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்க வேண்டுமே தவிர பிறரிடத்தில் நாம் எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்வது கூடாது என்பதுதான் இஸ்லாம் கூறுகின்றது. ஆகவே அல்லாஹு தஆலா பல விதமான உயிரினங்களை குறிப்பிட்டு உதாரணத்தை காட்டி குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக அல்லாஹ் போட்டு அல்லாஹு தஆலா சொல்கின்ற பொழுது 42வது அத்தியாயத்தின் 27வது வசனத்தை சொல்கின்றார். வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லபகவ் ஃபில் அர்தி. ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்தானோ அவ்வளவுதான் கொடுப்பானாம். இந்த மனிதன் எவ்வளவுதான் ஹராமான முறையில் சம்பாதித்தாலும் சரி, அல்லது எவ்வளவுதான் முயற்சி செய்து சம்பாதித்தாலும் அல்லாஹ் இவனுக்கு இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் நிர்ணயம் செய்தால் அவ்வளவுதான் கொடுப்பான். அதற்கு மீறி ஒரு பைசா கூட அல்லாஹு தஆலா மனிதனுக்கு தரமாட்டானாம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், லபகவ் ஃபில் அர்தி, ஒரு சாதாரண மனிதனுக்கு நான் அதிகமான முறை பண செல்வாக்கை கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அவன் பூமியில் வாழுகின்ற பொழுதெல்லாம் ஆணவத்துடனும் அதே போன்று அடிச்சாட்டம் செய்யக்கூடிய அவன் மனிதன் மாறிவிடுகின்றான். ஆகையினால் ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதாக நிர்ணயம் செய்தேனோ அவ்வளவுதான் கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதனால் உழைக்க வேண்டும். உழைப்பின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எவ்வளவு தருகின்றானோ அது நிச்சயமாக அபிவிருத்தி உண்டு. ஆனால் உழைக்காமல் உயர்த்தை பெற்றோம் என்று சொன்னால் அதில் கொஞ்சம் கூட பரக்கத்தில்லாமல் தான் செல்லும் என்று பார்க்கின்றோம். எத்தனையோ மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா செல்வாக்கை தருகின்றான், மிகப்பெரிய செல்வாக்கை தருகின்றான். பணத்தை பெற்றுகின்ற மனிதன் என்ன செய்கின்றான்?
பிற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது ஒரு சில விதமான ஒரு ஏவலமான ஒரு தோற்றங்கள் உள்ளத்தில் கண்டிப்பாக ஏற்படுகிறது. காரணம், நாம் எல்லாம் பணம் வசதி உடையவன். ஆகையினால் நாம் எந்த ஒரு குற்றத்தை செய்தாலும் கூட பணத்தின் மூலமாக நிவர்த்தி அடையலாம், பணத்தின் மூலமாக வெற்றி அடைந்து விடலாம். ஆகையினால் பணத்தினுடைய அந்த ஆணவத்தின் மூலமாக மனிதன் தவறு செய்வதிலே சர்வசாதாரணமாக எண்ணுகின்ற காலத்தை பார்க்கின்றோம். பணம் இருக்கும் என்று சொன்னால் அநீதியை கூட நீதியாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் பார்க்க முடிகின்றது. ஆகவே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்கல் இபாதிஹி லபகவ் ஃபில் அர்தி, தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு நாடுகின்றானோ அவ்வளவுதான் பண செல்வாக்கை தருகின்றான். அதற்கு அளவு மிஞ்சி கொடுத்தோம் என்று சொன்னால் மனிதன் ஆணவத்திலும் அதே போன்று அழிச்சாட்டிலும் மனிதன் ஈடுபடுகின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அதனால் உழைப்ப வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் கூறுகின்றது. அதே போன்று ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் பேசிக் கொள்கின்றார்கள். ஒரு வாலிபர் கடந்து செல்கின்றார். நல்ல ஹைட்டும் வெயிட்டுமா இருக்கின்ற வாலிபர் அவர்களை கடந்து செல்கின்ற பொழுது உமர் அவர்களும் அபூபக்கரும் பேசிக் கொள்கின்றார்கள், இந்த வாலிபர் ஜிஹாதுக்கு வந்தால் நன்றாக இருக்குமே, இவர் ஜிஹாதுக்கு வந்தால் நன்றாக இருக்குமே, இஸ்லாத்திற்காக வேண்டி தீவிரமாக போர் செய்வார்கள், உடல் வலிமையும் நல்ல ஆற்றல் உள்ள வாலிபராக இருக்கின்றார் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், என்ன தோழர், என்ன பேசிக் கொள்கின்றீர்கள்? அபூபக்கர் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த வாலிபர் நல்ல அழகா உள்ளார், நல்ல ஒரு திறமைசாலியாகவும் வீரமுள்ளமாக இருக்கின்றார், இவர் ஜிஹாதுக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்பதாக பேசிக் கொள்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் சொன்னார்கள், அப்படி நீங்கள் சிந்திக்காதீர்கள், ஜிஹாத் என்பது ஒரு இபாதத் தான். அதே போன்று ஒரு வாலிபான மனிதன் உழைத்தான் என்று சொன்னால் ஜிஹாதுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை தருகின்றானோ அதே போல உழைத்து சம்பாதிக்கின்றான் என்று அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஜிஹாது நன்மைகளை தருகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் கூறுகின்றார்கள். ஆகையினால் உழைத்தோம் என்று சொன்னால் எப்படி மார்க்கத்துக்காக வேண்டி ஃபீ சபீல் அல்லாஹ்வுடைய பாதையில செல்கின்றார்களோ, ஜிஹாதுக்காக வேண்டி செல்கின்றார்களோ, அதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, காப்பாற்றுவதற்காக வேண்டி, உழைப்பதற்காக வேண்டி வீட்டை விட்டு சென்றான் என்று சொன்னால் அவனும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கின்றான் என்பதாகத்தான் கிதாபில் எழுதுகின்றார்கள். வெறும் ஜிஹாது சென்றால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய பாதை என்பது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனைவி மக்களை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய பொறுப்பில் வந்துவிட்டார்கள், தன்னுடைய பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி, உழைப்பதற்காக வேண்டி தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே சென்றாலும் கூட அதுவும் அல்லாஹ்வுடைய பாதை தான், அதுக்கும் நன்மைகள் உண்டு என்பதை இஸ்லாம் அழகும் நமக்கு போதித்து காண்பிக்கின்றது. அதனால் உழைக்காமல் என்றுமே இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய உடலிலே உயிர்கள் பறிக்கின்ற வரைக்கும் ஏதாவது விதத்தில் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இறுதி காலகட்டத்துக்கும் உழைத்து சம்பாதித்து சாப்பிட்டோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையில் அல்லாஹ் அதற்குண்டான நன்மைகளை கண்டிப்பாக தருகின்றார். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஐயுல் கஸ்பி அத்யபு, ஒரு சஹாபி கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், சம்பாதத்தில் எது மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சம்பாத்தியம்? சம்பாதிக்கின்றோம், எத்தனையோ தொழில்கள் செய்கின்றார்கள், எத்தனையோ வியாபாரம் செய்கின்றார்கள், எதிலே எது மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்த தொழில் என்பதாக கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமல ரஜுலு பியதிஹி, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கரத்தினால் உழைத்து சம்பாதிக்கின்றானோ அதுதான் மிகவும் உயர்தரமான பிடித்தமான அல்லாஹ்வுடைய சம்பாதித்தம் என்பதாக நபியர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். ஆனால் உழைப்பதை இஸ்லாம் அதிகமான முறை ஊக்கம் கொடுக்கின்றது. அந்த அடிப்படையில் நாம் வாழ்கின்ற காலமெல்லாம் பிறருடைய உழைப்பை எதிர்பார்த்து சாப்பிடுவதோ அல்லது உழைக்காமலே ஊதியம் பெறுவதோ முற்றிலும் தவிர்த்து நாம் காலம் முழுவதும் உழைக்க வேண்டும், உழைத்து வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் போதிக்கின்றது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு சஹாபி, மக்காவில் மிகப்பெரிய ஒரு பண வசதி படைத்தவர். மக்காவில் பலவிதமான சொத்துகள் இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வியாபாரம் ரீதியாக பார்க்கின்ற பொழுது உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தின் அடிப்படையில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகின்றார்கள். எதுவுமே கொண்டு வரவில்லை. சொத்துகள் எல்லாம் இருந்தும் கூட இஸ்லாத்திற்காக விட்டுவிட்டார்கள். யாரும் இஸ்லாத்திற்கு வரவில்லை, நான் மட்டும் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டேன், ஆகையினால் அல்லாஹ்வும் ரசூலும் மட்டும் எனக்கு போதும் என்பதாக கூறி மக்காவில் இருந்த அனைத்து சொத்துக்களை விட்டு மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்த அந்த சஹாபியை பல சஹாபாக்கள் அழைக்கின்றார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவர்களே, நீங்கள் என்னுடைய வீட்டிலிருந்து தங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்காக வேண்டி நாங்கள் உணவு தருகின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தேவையில்லை, எனக்கு கடைவீதி நீங்கள் காட்டுங்கள், கடைவீதி எங்க இருக்கு என்பதாக காட்டுங்கள், அங்கு சென்று நான் ஏதாவது தொழிலை செய்து வியாபாரம் செய்து முன்னேறிக் கொள்கிறேன் என்பதாக அப்துல் ரஹ்மான் அவுஃப் கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு கடைவீதி காட்டப்பட்டது. அவர்கள் நெய் வியாபாரம் செய்து மிகப்பெரிய பண வசதிகளாக மதீனாவிலே மாறினார்கள் என்பதாக வரலாற்றாசிரியர் பதிவு செய்கிறார் என்று சொன்னால், சஹாபாக்கள் இடத்திலும் இதே போன்றுதான் கொள்கை இருந்தது. உழைக்க வேண்டும், உழைத்துதான் முன்னேற வேண்டுமே தவிர பிறர்களை உதவி எதிர்பார்த்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது என்பதாகத்தான் சஹாபாக்கள் எண்ணம் அப்படி இருந்தது. ஆக கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் வாழ்கின்ற நாம் உடலை விட்டு உயிர் பிரிகின்ற வரைக்கும் தன்னுடைய கரத்தினால் தன்னுடைய உழைப்பினால் மட்டுமே சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உழைப்பினால் மட்டும்தான் தன்னுடைய குடும்பங்கள் உணவருந்த வேண்டும் என்பதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி உலகத்தில் வாழ்ந்து ஹலாலான முறையை சம்பாதித்து ஹலாலான முறை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் நசீபாக்குவானாக. இதனை கேட்டு மறுபடி வாழ்க்கையில் மனுஷக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.